பத்து பேர்த்துக்கு புளியோதரை ரெடி பண்ணியிருக்கேன். அன்னதானத்துக்கு புளியோதரை பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கேன்.
புளியோதரை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு பத்து பேருக்கு தூத்துக்குடி எசக்கியம்மன் கோயில் இருக்கிற ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுப்போம் வார வாரம் வெள்ளிக்கிழமை. அதுக்கு தான் காலையிலேயே புளியோதரை செஞ்சுருக்கேன்.
யூடியூப்பில் சிலரோட வீடியோவை பார்த்து தான் இந்த மாதிரி நானும் பத்து பேருக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்கு யோசித்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உங்களால் முடிஞ்சதை வந்து இந்த மாதிரி கோயிலுக்கோ எங்கேயோ போகும்போது ஒரு அஞ்சு பேர்த்துக்கோ பத்து பேர்த்துக்கோ கொடுங்க. போன வாரம் லெமன் சாதம் கொடுத்தேன். இந்த வாரம் நான் புளியோதரை கொடுக்குறேன். எல்லோரும் உங்களால் முடிஞ்சது ஏதாவது கொடுங்க. அது வந்து எல்லாருக்குமே நம் நமக்கு நல்லது தான் அது. என்னோடய சேனல் வந்து பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனல். இதை மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து நான் கொண்டு வரோம். ரொம்ப thank you very மச்சுங்க என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுறதுக்கு. Welcome to Shanmuga S K Bhakthi Mayam live. Thank you very much.